ஸ்ரீ மகா சிவராத்திரி நாள் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பூஜை மற்றும் அபிஷேகம் செய்ய வேண்டிய நேரம். முதல் காலம், அதாவது முதல் ஜாமம், மாலை ஆறு பதினேழு முதல் இரவு ஒன்பது பத்தொம்போது மணி வரை. இரண்டாவது காலம், அதாவது இரண்டாவது ஜாமம், இரவு ஒன்பது இருபது மணி முதல் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை பன்னெண்டு இருபத்தி ஒன்று மணி வரை. மூன்றாவது காலம், அதாவது மூன்றாவது ஜாமம், இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை பன்னெண்டு இருபத்தி ரெண்டு மணி முதல் மூணு இருபத்தி மூணு மணி வரை. நான்காவது காலம், அதாவது நான்காவது ஜாமம், இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை மூணு இருபத்தி நாலு முதல் விடிகாலை ஆறு இருபத்தி அஞ்சு மணி வரை.